திருவெண்காடு. திருவெண்காட்டில் உள்ள 3 குளம், அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். இந்த 3 குளத்திலையும் நீராடி இறைவனை வழிபட்டாங்கன்னா 3 ஜென்ம பாவம் நிவர்த்தி ஆகும். இது காசிக்கு சமமான சேத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருவெண்காட்டுக்கு ஆதி சிதம்பரம் அப்படிங்கிற ஒரு இன்னொரு பேரும் இருக்குது. இங்கே ஆயில் சார்ந்த பிரச்சனை, கல்வி, நரம்பு, தொழில், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். ஸோ மாற்றம் முன்னேற்றத்துக்கெல்லாம் புதன் பகவான் வழிவகுப்பார். இங்கே திருவெண்காட்டில் பார்த்திங்கன்னா பித்ருக்களுக்கு 21 பிண்டம் வச்சு தர்ப்பணம் பண்ணால் ருத்ரனை நேரடியாக பித்ருக்களுக்கு அளிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. 21 தலைமுறை பித்ரு தர்ப்பணம் செய்கிறது நல்லது. பித்ரு சாபம் உள்ளவங்க இங்கு தர்ப்பணம் செய்யலாம் அப்படின்னும் இங்கே எழுதி வச்சுருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியமும் கிட்டும். கண்டிப்பாக இங்கே தேடி வர்றவங்க மன நிறைவோடு தான் போவாங்க. அவர்களுடைய வரம் என்னவானாலும் அது கிடைக்கும். ஸோ 100% நம்பிக்கையோடு வணங்குங்க. நன்றி, வணக்கம்.